யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவா பாசிட்டிவா போகணும் எல்லாமே இன்றைய நாள் நமக்கு வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறோம் பிரார்த்தனை பண்ணுறோம் அதுதான் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்போ அந்த இடத்துல வந்து இதெல்லாம் ஒரு எளிமையாக சிம்பிளாக சில வழிபாடுகள் மூலமாக நம்மளால சரி பண்ணிக்க முடியும் அப்போ இந்த இடத்துல வந்து வந்து ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அரச மரத்தடியில வந்து ஒரு அகல் விளக்குல கடுகு எண்ணெய் ஊற்றி ஆறு கிராம்பு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பிரார்த்தனை அந்த மரத்துக்கிட்ட நீங்க தெய்வமா கும்பிடலாம் எப்படி வேணாலும் செய்யலாம் அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து எந்த டைம்ல வேணாலும் நீங்க பண்ணுங்க அகல் விளக்குலாம் கடுகு எண்ணெய்ன்னு கேட்டு நாட்டு மருந்து கடையில் ஆலிவ் ஆயில் கிடையாது கடுகு எண்ணெய் நாட்டு மருந்து கேட்ட கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும் அந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு திரி போட்டு ஆறு கிராம்பு போட்டு தீபம் வெற்றி ஒரு அரை மணி நேரம் அந்த மரத்துக்கிட்ட பேசுங்க உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்க உங்களுக்கு என்ன வேணும்னு அந்த இயற்கை கிட்ட கேளுங்க இயற்கை வந்து மரங்கள் செடி கொடிகள் எல்லாமேக்குமே உணவுகள் உண்டு அப்போ அந்த இடத்துல வந்து இந்த பிரார்த்தனை அந்த அரசு மரத்துக்கிட்ட இது போல விளக்கேற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த நம்மளோட வழிபாட்டுக்கு நம்மளோட விண்ணப்பத்திற்கு ஒரு நல்ல பதில் உறுதியா கிடைக்கும் நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி